Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வெட்டிக்கிளி வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீ எப்போதும் வந்து இப்படி தான் இருப்பியா அப்படின்னு சொல்லி வைகுந்தத்துக்கிட்ட பேசுகிறாங்க. என்னெல்லாம் உனக்கு வேணும்? கடைக்கு வந்துட்டு முந்திரி பருப்பில் 2 பருப்பை காணும், 3 பருப்பு காணும்னு சொல்லி முன்னாடியெல்லாம் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க. இப்போ வீட்டில் உட்காந்து சொகுசாக உட்காந்துக்கிட்டு இருக்க. எல்லா பொண்ணுங்களையும் வந்து ஈஸியாக வந்து கரை சேர்த்துறணும்னு சொல்லி பேசுறியே, அதுக்கப்புறம் நீ என்ன இன்னொரு கல்யாணம் வந்து பண்ணிக்க போறியா? அதுக்கு தானே நீ ஏற்பாடெலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. பாத்தியால இவன் எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு வைகுண்டம் வந்து கேட்கும்போது, உன்னோட நரித்தந்திரமான விஷயம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? கண்டிப்பாக தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. டேய் நீ போய் கணக்கு வழக்கெல்லாம் போய் பாருடா, அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து வம்புக்கு வாங்குற மாதிரி வைகுண்டம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ கணக்கை வந்து சரியாக பாரு, கணக்கை நோட்டில் பார்க்கணும், அடுத்தவங்களோட ஃபேஸில் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து கடந்து போகிறாங்க. ஏயா நான் ஒன்று சொன்னால் நீ கோச்சிக்க மாட்டியே அப்படின்னு சொல்லி சண்முகத்துக்கிட்ட வந்து சூடாமணி வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து ரத்னாலேருந்து எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. எசக்கி சின்னவையா, அவளுக்கே கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம மூத்தவளுக்கு கல்யாணம் பண்ணுமா வேணாமா? கூடிய சீக்கிரம் நல்ல முகூர்த்தமாக பார்த்து இந்த மாதமே வந்து கல்யாண ஏற்பாடெலாம் பண்ணிடு, என்னவா பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. பொண்ணை வந்து சூடாமணி வந்து அப்படியே சந்தோஷப்பட்டு சிரிச்சிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு ஆசைப்படுற விஷயம் அம்மாவுக்கு தெரியாமையா போயிடுங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. பாண்டியம்மாவை காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்தா ஒருத்தவங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்குறாங்க. ஃபோனை வந்து வாங்குறாங்க. ஃபோன் வந்து ட்ரை பண்ணுறாங்க நம்ம சவுந்தரபாண்டியனுக்கு. அவங்க வந்து பேசினோன்னே, யார் பேசுறது? என் வாய்ஸ் அதுக்குள்ளே வந்து மறந்துருப்பியா? அக்கா சொல்லுக்கா சொல்லு, என்ன ஃபோன் வசதியெல்லாம் அங்கே இருக்கா? அப்போனா வெளியில் இருக்கிற மாதிரி நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லு. நீயும் கூடிய சீக்கிரம் உள்ளே தானே வரப்போகிற. அக்கா என்னக்கா காமெடி பண்ணிகிட்டு இருக்க, உனக்கு அறிவே கிடையாது. அதனால நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணதுக்கெல்லாம் நீ வந்து சிக்கிட்ட, உள்ளே போயிட்ட. இந்த பிரச்சனையில் நான் உன்னை மாட்டி ஒன்று முடிவு பண்ணிட்டு தான் நான் அப்பயே உன்னை ஏமாத்த போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, உனக்கு மிகப்பெரிய ஆப்பு வந்து நான் வைக்கலைன்னா கூட சூடாமணி வைப்பாங்க. அக்கா தெரிஞ்சு பேசுறியா தெரியாமல் பேசுறியா? நீயும் சூடாமணி ஒரே இடத்துல தான் இருக்கீங்க, நல்லாவே தெரியும். சூடாமணி இங்கேருந்து வெளில போய் 5 நாள் ஆச்சுடா, இது கூட தெரியாமல் தான் நீ எல்லாம் இருக்கியா? நீ என்னமோ பெரிய அறிவாளி புத்திசாலிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்த, உன்னை சுற்றி நடக்கிறது என்ன ஏதுன்னு உனக்கே தெரியல. நான் வேணா விழுந்திருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக சூடாமணி சண்முகம் பரணினே ஏகப்பட்ட பேர் இருக்காங்கடா. கண்டிப்பாக அசிங்கப்படுத்தி அவமாரியாரப்படுத்தி ஊர் அளவில் வந்து சூடாமணி நல்லவங்கிற மாதிரி நிரூபித்து காட்டுவாங்க. நிரூபித்து காட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன நடக்கும்னு நினைக்கிற? நீ அசிங்கப்பட்டு திருப்பி வந்து இங்கே வருவாடா, அன்னைக்கு நான் உன்னை பார்த்து கை கட்டி சிரிப்பேன்டா. சொந்த அக்கான்னு கூட பார்க்காம எனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் மட்டும் இல்லை, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி தான் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பாண்டியம்மா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க.
என்னல்ல இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் உண்மையா பொய்யா? உண்மையா பொய்யான்னு கண்டறியுடா. ஏற்கனவே 5 நாள் ஆச்சுடா வெளியில் வந்து. அவன் மறைமுகமாக இருக்கானா இன்னொரு வந்து ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான் தான் அர்த்தம். அதுக்கப்புறம் தான் கோயிலில் பார்த்தது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அக்கா சொன்னதெல்லாம் பார்த்தா சிமிலராக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சனினை வந்து கூப்பிட்றாங்க. டேய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உனக்கு புரியுதா இல்லையா? புரியுது, ஆனால் புரியல. நீங்கள் எதை சொல்கிறீங்க? சூடாமணி வெளியில் வந்து வந்துட்டா. ஆல்ரெடி நீங்கள் தான் சூடாமணியை பார்த்தீங்கன்னு சொல்லி நீங்கள் ஃபேஸை பார்க்கலான்னு போய் தர்மடி வாங்க வேண்டியது. பார்த்துக்கங்க. இப்போ தான் வந்து பாக்கியம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. நீங்கள் செருப்பால் தான் அடி வாங்கணும்னா யாராலையும் மாற்ற முடியாது. டேய் சூடாமணி வெளில வந்துட்டாடா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லும்போது பாண்டியம்மா தான் சொன்னாங்க. பாண்டியம்மா போய் கூட சொல்லியிருக்கலாம்ல, ஏன்னா அவங்களுக்கு நம்ம பண்ணி வச்ச காரியம்லாம் அப்படி. ஏய் பாண்டியம்மா கண்டிப்பாக வந்து பொய்யெல்லாம் சொல்லியிருக்க மாட்டா. அதில் அவளுக்கு நிச்சயம் கோவம் இருந்துச்சு. நம்மளை அசிங்கப்படுத்துறதுக்கு சூடாமணி இருக்கான்னு சொல்லி சந்தோஷப்பட்டு தான் சொன்னான். அவள் பேச்சிலேயே வந்து திமிரு நக்கலாக இருந்துச்சு. இதுவே பொய்யா இருந்தா இவ்வளோ நக்கல் திமிரெல்லாம் கண்டிப்பாக வந்திருக்காதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டவொன்னே வந்து பேர் எதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நம்ம சனின்னு என்ன அப்படி தான் திங்க் பண்ணுறாங்க. நியாயப்படி அவங்க பொய் கூட சொல்லியிருக்கலாம்ல, அவள் வேணா பொய் சொல்லியிருக்கலாடா, என் கண்ணு வந்து என்னைக்கா இருந்தாலும் உண்மை தான் சொல்லும், அதனால் நீ எதுக்கும் கவலைப்படாத, நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ சதித்திட்டம் இருக்குது. சூடாமணி வந்து இப்பயே வந்து ஆரம்பிச்சிட்டா, அவள் மட்டும் வெளியில் வந்தது உண்மையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதான். என்னையா நிரந்தரமாட்டாங்களா, இல்லை ஒரு மாதத்தான் வந்திருக்கா? அவங்க சொன்னதும் இங்கே பேசுகிறதும் பார்த்தா எனக்கு என்னமோ சூடாமணி தான் சண்முக வீட்டில் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காப்புல இருக்குது. அதனால தான் பாக்கியத்துக்கிட்ட இவ்வளோ பெரிய மாற்றம் வந்து வந்திருக்கு. ஐயா நீங்கள் ப்ரில்லியண்ட்டாக வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் எழுதுவீங்க, அது எல்லாம் ஓகே தான், எல்லாம் குட்டி கழித்து பார்த்தா ஈக்குவலாக தான் வருது. ஆனால் இது எல்லாம் பாசிபிள் ஆகிறதுக்கு அவ்வளோ ஒன்று ஈஸியான விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டம் தெரியுமா உங்களுக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சனி அண்ணனை. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் என்ன செய்யணும்? நீ சொல்கிறதும் வேலிடான பாயிண்ட் தான், அவங்க ஏன் மறைஞ்சு இருக்கணுங்கிற மாதிரி தான் சனி அண்ணனை வந்து கேட்குறாங்க. உங்களை அசிங்கப்படுத்தி இருக்கலாம்ல, எல்லாரும் அங்கே தான் இருக்காங்க, எசக்கி, ரத்னா, வீரலட்சுமி, செல்லக்கனிலேருந்து எல்லாரும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு மறைஞ்சு மறைஞ்சு போகணும்? டேய் இது எல்லாத்துக்கும் வந்து தெளிவான பதில் வந்து வேணும்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சண்முக வீட்டில் யார் யார் இருக்கான்னு நம்ம தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கோலம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சூடாமணி. கீழே கொடுக்குன்னு இறங்கி வராங்க நம்ம ரத்னம். என்னை மன்னிச்சிருங்க, என் கல்யாண விஷயத்தை வந்து அண்ணன்கிட்ட எப்படி பேசணும் நீங்களே வந்து பேசி முடிவுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கு தான் அம்மா வேணும்னு என்ன அம்மாவே நினச்சிக்கடா அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தின் உச்சத்தில் வந்து அடையிறாங்க அந்த இடத்துல. நான் உங்ககிட்ட கிட்ட போய் மூஞ்சியை காட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. மூஞ்சியை தானம்மா காட்டினேன், அதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அதனால கண்டிப்பாக வந்து நான் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்க மாட்டேன், புரிஞ்சிச்சாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக தான் பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி.
ஒரு பக்கம் பரணி வந்து எங்கே இருந்தோ வெளியில் போயிட்டு வராங்க போல இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சால்வ் பண்ணிட்டு வராங்க போல இருக்குது. எப்படி சால்வ் பண்ணீங்கன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னோடய டியூட்டியில் வந்து எப்போதும் வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் வரும், அதை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழி இருக்குது. அதனால தான் வந்து அந்த வழியெல்லாம் சால்வ் பண்ணிட்டுது நான் இங்கே வந்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் சமைக்கலை, மன்னிச்சிரு, இனிமேல் தான் சமைக்கணும்னு. என்ன சொல்கிற, இனிமேட்டு என்ன ஆகுறது, மணி வந்து 9 மணி ஆயிடுது, இன்னும் சமைக்கலைன்னா என்ன பரணிங்கிற மாதிரி கேட்டோன்னே என்ன செய்யறதுனே தெரியலன்னு சொல்லி தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்போன்னு பார்த்து செல்லக்கனிக்கு கூட நான் தலைவாரி விடுறதே இல்லை, வீரலட்சுமிக்கு நான் தலைவாரல, அவங்க எப்படி வந்து காலேஜுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் போகிறாங்கன்னு நினச்சாலே எனக்கு தெரியலன்னு. அண்ணி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பார்த்தீங்கன்னா இது அவரவே அவராது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து சொல்லி வச்ச மாதிரி நம்ம வீரலட்சுமியும் சரி செல்லக்கனி ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. யார் உங்களுக்கு தலைவாரி விட்டது, அம்சமாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம அம்மாவோட ஃப்ரெண்டு இருக்காங்களே அவங்க தான் வாரி விட்டாங்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ சாப்பாடுலாம் அது செய்யலாமா அப்படின்னு சொன்னோன்னே முக்கியமான கேஸ் வந்துருச்சு, அதனால தான் சால்வ் பண்ணுறதுக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல பரணி உடனே வந்து எதுக்காக ஹோட்டலில் வந்து சாப்பிட்ணும், வீட்லேயே சூப்பராக சமைச்ச சாப்பாடுலாம் இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா நீங்கள் தூங்கவே இல்லையா, அவன் எங்கே தூங்குறாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து வைகுண்டம் வந்து வளர்ற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.